Hi, welcome to my channel.
கிறிஸ்பியான prawn fry எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ரானை க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. அதில் அஞ்சு பல்ல பூண்டை பொடி பொடியாக நறுக்கி அதில் போடுங்க. அப்புறம் ஹாஃப் அ லெமனை ஸ்குவீஸ் பண்ணி அதில் ஊற்றுங்க. லைட்டாக உப்பு போட்டு நல்லா மேரினேட் பண்ணி டூ ஹவர்ஸ் எடுத்து எடுத்து வச்சுருங்க. டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் தண்ணி வந்து அதில் செப்பரேட்டாகி இருக்கும். அந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருங்க. ஃபில்ட்ரு பண்ணி எடுத்த ப்ரானில் ஒரு டீஸ்பூன் டர்மரிக் பவுடரும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடரும் லைட்டாக உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் தனியாக எடுத்து வச்சுருங்க. டென் மினிட்ஸ் தாண்டி ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா ஃப்ளோரும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சோண்டு மிளகுத்தூள், கொஞ்சோண்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. அப்புறம் ஒரு எக்கை உடச்சி நல்லா
பீட் பண்ணி வச்சுருங்க.
அப்புறமா பிரெட் க்ரம்ஸ், இது வந்து கடையில் வாங்கின பிரெட் க்ரம்ஸ். முதல்ல நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மைதா கார்ன்ஃப்ளவர் மிக்ஸில் அதை வந்து டிப் பண்ணி நல்லா எல்லா இடமும் கோட்டார மாதிரி டிப் பண்ணி எடுத்துடணும்.
நம்ம
அப்புறம் அந்த எக்கில் எதுக்கு டிப் பண்ணணுன்னா அந்த பிரெட் க்ரம்ஸ் வந்து ஃபுல்லாக ப்ரானில் கோட் ஆகிறதுக்காக தான் டிப் பண்ணுறோம்.
டிப் பண்ணணும்.
இங்கே பாருங்கள், அழகாக போய் பிரெட் க்ரம்ஸ் வந்து ப்ரானில் ஒட்டிக்கிச்சு பாருங்கள். இது மாதிரி எல்லாமே எல்லா ப்ரான்லேயுமே இது மாதிரி பண்ணி வச்சுருங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு அந்த பவுடரில் மிக்ஸில் புரட்டி எடுத்துட்டோம். அப்புறமா அந்த எக்கு மிக்ஸில் டிப் பண்ணோம். அப்புறமா ப்ரெட் க்ரம்ஸ்லேயும் ஃபுல்லாக கோட்டாகி புரட்டி எடுத்துட்டோம். அது இதெல்லாமே செட் பண்ணியாச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து ஹீட் பண்ண வைக்கணும்.
ஆயில்.
ஆனால் ரொம்ப ஹீட் ஆகிடக்கூடாது, சிம்மில் வச்சிடணும். வச்சுட்டு தான் இந்த ப்ரானை வந்து ஒவ்வொன்றா எடுத்து ஆயிலில் போட்டு டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். சிம்மில் வச்சு தான் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்தால் அது வந்து தீஞ்சு போயிடும். அதனால் சிம்மில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுங்க. நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான prawn fry ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்தா குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.